உங்க நேம் சொல்லுங்க.
வித்யா.
விஜயம். உங்களோட வயசுமா?
67.
67 வயசாகுது.
ம்.
உங்கள வந்து நீங்க வந்து எவ்வளோ நாளா செராகேருக்கு வந்துட்டு இருக்கீங்க?
3 மாசம் வந்துட்டு.
3 மாசமா வந்துட்டு இருக்கீங்க. 3 மாசத்துல உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்மா?
கையெழுத்து.
ம்.
உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்மா?
எனக்கு தைராய்டு இருந்தது. Thyroid, sugar, BP, நரம்பு தளர்ச்சி இருந்தது.
Thyroid problem, sugar problem. Okay. Okay. நரம்பு வந்து வீக்கா இருக்கு.
அப்படியே காலெல்லாம் இழுக்கும்.
வீக்னஸ். ஓகே.
கழுத்து வலி, நடுமுதுகு எல்லாம் வலி எனக்கெல்லாம்.
ஓகே. இதெல்லாம் எத்தன நாள் பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு?
எனக்கு சுகர் வந்து சுகர் கல்யாணம் 16 வருஷம் சுகர்.
15, 16 வருஷம்.
16 வருஷமா இருக்கு. இந்த சுகருக்கு வந்து நீங்க என்னென்னலாம்
முன்னாடி தைராய்டு தான் வந்துருந்தது எனக்கு.
ஓகே.
அப்புறம் தான் சுகர் வந்தது.
ஓகே.
அப்புறமா பிபி வந்தது.
ஓகே.
பிபி வந்ததுனால எல்லாத்துக்கும் எல்லாம் டாக்டர் தான் போய் இருக்கிறாங்க.
ம்.
இதுதான் சரி.
இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு பண்ணியிருக்கீங்க உங்க பிரச்சனைக்கெல்லாம்?
அதெல்லாம் எனக்கு ஞாபகம் இல்லைடா எனக்கு.
பட் ஆனா பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், 3 மாதத்துக்கு ஒரு டைம் டாக்டர் வீட்டுக்கு போயிட்டு வருவோம்.
அப்பப்ப என்னன்னா டாக்டர்ட்ட போறதுக்கு பண்ணியிருக்கீங்க.
இல்லை ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வருவோம்.
ஓகே. இப்போ இந்த செராகேருக்கு நீங்க 3 மந்த்தா வந்திருக்கீங்க இல்லையா? உங்களோட நீங்க சொன்ன பிரச்சனையே ஒரு 5, 6 பிரச்சனைகள் சொன்னீங்க.
ஆ.
இந்த பிரச்சனைகள்லாம் எவ்வளோ சதவீதம் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு?
எனக்கு நடு முதுகு வலி, எனக்கு நடு முதுகு வலி, கழுத்து வலி எனக்கு போயிடுது.
ஓகே.
அப்போ போயிடுச்சுமா.
ஓகே.
வந்து பண்ணிட்டு வரேன், நான் கொஞ்சம் நல்லா வரேன்.
ம்.
வந்துட்டு வரேன்னா எனக்கு ஒரு 2 ஹவர் 3 ஹவர் இருந்ததுன்னா வலி வருது எனக்கு.
வலி, பெயின் இருக்கு.
வருது.
பட் ஆனா உங்களுக்கு இப்ப எவ்வளோ சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ்?
ஆ கூட முன்ன இருந்தத விட இப்போ பரவாயில்ல.
ஒரு 50% இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், அதான்.
50% பரவால்ல. ஓகே. நெக்ஸ்ட் வந்து இந்த ப்ராடக்ட் வாங்கணும்னு ஏன் உங்களுக்கு தோணுச்சு?
ம்.
எதனால இத பை பண்ணீங்க?
எனக்கு நான் அங்கே வந்து எல்லாரும் சொல்கிறதெல்லாம் நான் பார்க்குறேன், கேட்குறேன்.
ஓகே.
நேற்று கேட்கும்போது நம்ம பையனுக்கு கால் ஒன்றுக்கு அடிபட்டுருச்சு. பைக் வந்து வந்து அடிபட்டுட்டான்.
ஓகே. உங்க பையனுக்கு.
ஆமாம்.
ஓகே.
அந்த அடிபட்டுட்டு கொஞ்ச நாள் நல்லா இருந்துக்கிறான். அப்படியே விட்டுட்டான் அவன் அப்படியே.
ஓகே.
விட்டுட்டு இது ஜிம்மு விளையாட போனான் பசங்க கூட கூடிக்கின்னு.
ம்.
அப்போது விளையாடின்னு இருக்கும்போது அவனுக்கு வலி வந்துட்டு இருக்குது.
ஓகே. பெயின் அதிகமாயிடுச்சு.
பெயின் அதிகம் ஆகிட்டு இருக்குது. அதால் டாக்டர் வீட்டுக்கு போனோம். டாக்டர் வீட்டுக்கு போகும்போது அந்த காலுக்கு இது போட்டு என்னென்னமோ அதெல்லாம் போட்டு வாங்கி தேடி பிடிச்சி வாங்கிக்கிறோம்.
ம். ஓகே.
அதெல்லாம் போட்டு இது பார்த்துட்டு கொஞ்ச நாள் இரு, அப்புறம் ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம் பண்ணாங்க.
ம்.
இப்போ வேணாம், எனக்கு இந்த சின்ன வயசுல இப்போ வேணாம் சொன்னா குழந்தைங்க வேணாம், அவனை வச்சு தான் நாங்கள் வாழ்கிறோம்.
ஓகே.
அவன் இல்லைன்னா வருமானம் எதுவும் இல்லை எங்களுக்கு.
ஓகே.
அப்போ வேணாம், சின்ன பையனாக இருக்கிறான்னுட்டு.
ஆப்ரேஷன் வேணான்னு ஸ்கிப் பண்ணிட்டீங்க.
ஆமாம், பண்ணின்னு பேசிக்கலாம் சொல்லின்னு இருந்தேன்.
ஓகே.
முருகர் கோயிலுக்கு போனேன் நான்.
ம்.
அப்போ இங்கே பண்ணோன்னா கொஞ்சம் ஒரு டாக்டர் சொன்னாங்க, இந்த டாக்டர் போனால் கொஞ்சம் சீக்கிரம் நல்லா ஆகிடும், பண்ணால் கூட சீக்கிரம் நல்லா ஆகும்.
ம்.
இப்போ நான் பண்ணின்னு இருக்கிறேன்.
ஓகே.
அப்போ சரி, அது வந்து ஏம்மா அங்கெல்லாம் போகிறீங்க, இப்போ நான் பாரு பார்க்குறேன்.
ம்.
போயிட்டு போயிட்டு அப்புறம் வலி இன்னொரு டாக்டர்னு போனோம். எந்த டாக்டர் போது மயில் வாகனம் அந்த
மயில் வாகனம்.
ஓகே.
டாக்டர்ன போனோம். அவர் என்ன பண்ணாருன்னா, கூட போனேன், நானும் வரேன் உங்க கூட சொல்லி நான் கூட போனேன்.
ஓகே.
கால் ஆப்ரேஷன் பண்ணுறாங்க நான் சரி இருங்க தனியாக போகுதுங்க போனால் அப்புறம் அவர் டாக்டர் சொன்னார், நீ சின்ன வயசாக இருக்கா, முட்டி தேய்மானம் தான் இருக்கு, சவ்வு இதாகிட்டு நீ எப்போல்லாம் ஆப்ரேஷன்
ம். ம். ஓகே.
ஜவ்வு வந்து கிழிஞ்சதுனால அந்த
பண்ணானா.
ம்.
முட்டியோட எலும்புங்கள்லாம் வந்து உறைய ஆரம்பிச்சு தேய்மானம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
ம்
ஓகே.
அதுக்காக அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்போ ஜவ்வு வந்து உடனே அடிபட்டதுமே பண்ணாதான் சரி பண்ண முடியும்.
ம்
கண்டிப்பா.
இப்போ இது இவ்வளோ நாள் ஆயிட்டு ஒரு 4-5 இயர்ஸ் ஆனதுனால இப்போ அதை ஒன்றும் பண்ண முடியாது, கம்ப்ளீட்டாகவே டேர் ஆயிடுச்சு.
ம்
ஓகே.
இப்போ போன் மட்டும் உராய்ஞ்சிட்டே இருக்கு நடக்கும்போது, மூமெண்ட்ஸ் ஸ்டெப்ஸ் ஏறும்போதெல்லாம்.
ம்.
இப்போ அது சரி பண்ணணும்னா கொஞ்ச நாளைக்கு ஏதாவது ஃபிசியோதெரப்பி டேப்லெட்ஸ்ல கொஞ்சம் சரி பண்ணிட்டு
ஓகே.
ம்
ஒரு 50 வயசு ஆன அப்புறமா அதை மூட்டு மாற்றி
பண்ணிக்கோ, இல்லைன்னா ஆப்ரேஷன்
மாத்தி ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு
ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு
பண்ணிடலாம்னு டாக்டர் சொன்னார்.
சொல்லியிருந்தாங்க.
சொல்லியிருந்தாங்க.
ஓகே.
அதுக்காக நானே முஸ்லீம் மாமா ஒருத்தவங்க வருவாங்கல்ல பாருங்க,
சூர்யா.
சூர்யா,
ஆ ஓகே.
அவங்க
அவங்க மேலே தான் இருக்கிறாங்க எதிர் வீட்டை.
ஓகே.
அவங்க வந்து என்னை நான் நிற்க முடியாது, என்னால் ஒரு 5 நிமிஷம் கூட வெளியே போய் நிற்க முடியாது.
ம். ஓகே.
அப்போ நான் எனக்கு கால் நிற்க முடியாது, அவங்க துணி தைக்கிட்டு வருவாங்க என்கிட்ட, துணி வாங்கிட்டு போவாங்க.
ம்.
அப்போ சொல்லி இருக்கும்போது எனக்கு வாங்கிம்மா நான் இட்டுன்னு வரணும்னு சொல்லிட்டு அது இட்டு வந்தது என்ன.
ஓகே.
அவங்க இட்டுன்னு வந்தாங்க. இட்டு வந்துட்டு நான் அப்படியே போய் அங்கேயே நடந்து ஏறி வர்றதுலாம் ரொம்ப கஷ்டமாக தான் இருப்பேன் ரொம்ப. ஆக மொத்தம் அந்த அம்மா வந்தாங்கல்ல, சொன்னாங்க இந்த மாதிரி அங்கே போயிட்டு வந்து இந்த வழியாக தான் இருக்கு, அந்த வழியாக வருவேன் நான்.
ஓகே.
எங்கள் பையன் சொன்னான், போயிட்டு போயிட்டு வர வழி வழியன்றியா உன்னையா என்னத்துக்கு போகிறேன்னு கேட்பான். இல்லைடா அங்கே அப்படி தான்
ஓகே.
போனா வலி குறையணும்ல, நீ இன்னும் ஜாஸ்தியா தானே ஆயிடுச்சுன்னு
இருக்குமா
ஆமா.
பண்ணின்னு வர.
சொல்றியே.
இந்த தெரபி பொறுத்தவரைக்கும் அதிகமாகி தான் கம்மியாகும். உங்களுக்கு அந்த ம்.
அது நம்ம அங்கே சொல்கிறாங்க, நமக்கு புரியுது, நமக்கு வந்துடுறேன் நான்.
ஓகே.
இங்கே இருக்கிறவங்க பதில் சொன்னேன்ல.
ம்.
அப்புறமா சொல்கிறேன், இல்லைப்பா அங்கே அப்படி தான் இருக்குமா இதாகுமா சொல்லுங்க. அங்கே இருக்க வரவங்கெல்லாம் சொல்கிறாங்கல்ல, தண்ணி குடிச்சா நல்லா ஆயிடுது.
ம். இப்போ உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆகவும், பிரதருக்கு வந்து இத வந்து செய்து இத பண்ணா அவங்களுக்கு வந்து குணமாகும்னு நீங்க ஓகே.
இல்லை இல்லை ஆமாம், அது ஒரு நம்பிக்கை. எல்லாமே அவங்க வந்து சொல்கிறாங்கல்ல, நம்மளுக்கு இப்போ கொடுக்குறாங்கல்ல வந்து பதில்.
ஓகே. ஆமா. ம்.
ஆப்ரேஷன் தேவையில்ல, இந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே நல்லா இருக்கும் போது அதுதான்.
ஆனால் செஞ்சுட்டாரு பண்ணாங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்கிறாங்க இல்லையா?
அந்த நம்பிக்கை வந்து உங்கள வந்து
அது எனக்கு நம்பிக்கையான வந்து ஐயோ நம்ம குழந்தை இப்படி இருக்குது, அதை வாங்கி கொடுத்துட்டோம்னா நம்ம குழந்தை நல்லாகும்.
ஏன்னா ஆப்ரேஷன்ன்றது அந்த டைம் பண்ணிடுறது பெரிய விஷயம் இல்லை, அதுக்கப்புறமா போஸ்ட் அந்த இது வந்து
பார்க்கலாம் கடவுள். ம் ஆ
கண்டிப்பா.
நம்ம
குழந்தைங்க வளர்க்க சின்ன சின்னதாக.
இப்போ 99% வந்து அந்த ஆப்ரேஷன் வந்து சக்சஸ் ஆகுறதில்ல.
ம் ம் அது சுகர் வேறு இருக்குது அவனுக்கு, அப்போ பண்ணால் சீக்கிரம் ஆறாது வேறு.
ஒரு 1% மட்டும் தான் அவங்களுக்கு வந்து அந்த ஆப்ரேஷனே வொர்க் அவுட் ஆகுது. ஓகே. கண்டிப்பா.
அப்புறம் அதுக்கெல்லாம் யோசனை பண்ணி கடவுளெல்லாம் வேண்டி இருந்தால் அப்புறம் இதை வாங்கலாம் வாங்கி பண்ணிடலாம் ஒரு முடிவு பண்ணேன் நான்.
அப்படின்னு சொல்லி டிசிஷன் பண்ணி. ஓகே. உங்கள யாராவது ஃபோர்ஸ் பண்ணாங்களா?
இப்போ நான்
அந்த ப்ராடக்ட் வாங்கிக்கோங்க அப்படின்னு?
அதெல்லாம் கிடையாது, யாராலெல்லாம் கிடையாது.
ஓகே.
நம்ம ஓன்.
இங்க வர அப்பா, அம்மாக்கு இங்க செராகேருக்கு சென்டருக்கு வந்துட்டு இருக்க அப்பா, அம்மா அவங்களுக்கெல்லாம் நீங்க உங்களோட கருத்துக்கள் என்ன?
ம்.
என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
எல்லாம் வாங்க சொல்லுவேன் நான். வந்து இருந்து அவங்க இருக்கிற வரைக்கும் வாங்க, உங்களுக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கங்க, நீங்களே தெரிஞ்சுக்கங்கன்னு சொல்லுவேன் நான்.
ஓகே. ம். ஓகே.
அவ்வளோதான்.
ஃபர்ஸ்ட்டு உங்களோட சஜஷன்ஸ் ஏதாவது?
ஈவன்
இல்ல, நான் எனக்குமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தது. நான் வந்து ஒரு 1 எனக்கு வந்து கழுத்து வலி, ஷோல்டரு அப்புறமா பேக் பெயின் இதுதான் எனக்கு மெயினான ப்ராப்ளமா இருக்கும்.
உங்களுக்கு நீங்க வந்து என்ன ப்ராப்ளம்க்காக வந்தீங்க? ம். ஓகே.
நான் வந்து ஒரு 3, 4 டேஸ்ல எனக்கு கழுத்து வலி. என்னால பைக்லலாம் உட்காரும்போது சுத்தமா திரும்பவே முடியாது.
ஓகே.
இப்படி உட்கார்ந்து எப்படி எந்த பொசிஷன் போறேனோ அப்படியே தான் இருப்பேன். டக்குன்னு திரும்பவே முடியாது எதையாவது பார்க்கணும்னா.
ஓகே.
அதுக்கப்புறம் அது எனக்கு கொஞ்சம் ஃப்ரீ ஆச்சு. கழுத்தெல்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸா திருப்பி இப்படி பார்க்க முடியாது.
ஓகே.
அதெல்லாம் எனக்கு கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட்.
அது எவ்வளோ சதவீதம் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் ஆச்சு?
எனக்கு கம்ப்ளீட்டாவே அந்த ஒரு பெயினே இல்லாம ஆயிடுச்சு.
அப்போ தான் கூப்பிட்டாங்க,
டோட்டலா கம்மியாயிடுச்சு.
கம்ப்ளீட்டா எனக்கு பெயின் இல்ல.
இதெல்லாம் இருக்குதே வாயேன்னு சொல்லி கூப்பிட்டு தான் நான் கூட்டின்னு வந்தேன்.
அவங்க கூப்பிடும்போது சரி நானும் வந்தேன் அப்போ.
ம்.
வந்து அப்ப பசங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வருவோம்.
Okay, okay.
மத்தியானம் அதோட வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வருவோம்.
சாப்பாடெல்லாம் செய்துட்டு
ஓகே. சோ அது இப்ப வந்து உங்களுக்கு இதுல நெறைய நம்பிக்கை இருக்கு. அதனால நீங்க வந்து ரிலீஃப் ஆனது.
எனக்கு பெயின் வந்து நல்லா ரிலீஃப் ஆச்சு. எனக்கு தான் ஃபர்ஸ்ட்டு சரியாச்சு. ஒரு 1 வீக்ல எல்லாமே நான் நல்லா இருக்கு அப்படி எனக்கு கழுத்து வலி இல்ல.
ஓகே.
ஃப்ரீயா என்னால திரும்ப முடியுது. படுக்கும்போதே, தூங்கி எழுந்துக்கும்போதே கழுத்த கை வச்சுட்டே தான் எழுந்துப்பேன்.
ஓகே.
ஐயோ! கழுத்து வலிக்குதே அப்படின்னு தான் எழுந்துப்பேன். அந்த இது இல்லாம எனக்கு சரியாச்சு.
இப்ப ஹேப்பியா இருக்கீங்க.
ஆமா.
அம்மா நீங்களும் சந்தோஷமா இருக்கீங்களா?
ஆனா என்னன்னா, அது கொஞ்சம் நான் விட்டதுக்கு அப்புறமா ஒரு 2 மந்த்ஸ் நான் வரவே இல்ல.
ஓகே.
அதுக்கப்புறம் கொஞ்சம் வேலை ஹெவியா இருக்கும்போது அந்த பெயின் வருது.
அந்த பெயின் வந்து வர ஆரம்பிச்சுருச்சு.
ஆமா. ஸோ அப்ப இந்த மேட் நம்மகிட்டயே இருக்கும்போது நம்ம அது பெயின் இருக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். இவங்க எல்லாருக்குமே உதவும். இப்போ நான் ஒருத்தி வண்டி அங்கே பண்ணிக்கின்னு வந்துட முடியாது, கேட்டுக்கின்னு வந்துட முடியாது.
கண்டிப்பா.
அதுக்காக எல்லாருமே இதாகணும் இல்லையா? அதுக்காக தான் இது வாங்குறது.
Okay ma'am.
வேறு ஒன்றும் இல்லை.
Okay ma'am. Thank you so much ma'am.
சரி.
Thank.